வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா திருவேற்காடு, திருவேற்காடு கோயில்கிட்ட தான் இருக்கேன். இங்கே ஒரு மேரேஜ் ரிசப்ஷன் வந்திருக்கேன். நம்முடைய நண்பர், அதாவது டிக்டாக் டிக்டாக் முடிஞ்சு மூணு நாலு வருஷம் ஆகுது. அப்போது ஒரு நண்பராக இருந்தார் குமார். ஆக்சுவலாக அவர் கேப்டன் குமார் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட விஜயகாந்த் சாயில் இருப்பார். ரொம்ப நல்ல மனுஷர். அவருடைய பொண்ணுக்கு இன்னைக்கு ரிசப்ஷன், கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு சொல்லியிருந்தார். ஸோ செம்ம டிராஃபிக். வீட்டிலேருந்து நான் எத்தனை மணிக்கு கிளம்புனேன் தெரியுங்களா? ஒரு அஞ்சு மணி கிளம்புனேன். திருவேற்காடு வர்றதுக்கு மணி ஆறே கால் ஆயிடுச்சு. ஆறே கால். இப்போது சத்திரம் எங்கன்னு தெரியல. பிரேமதாசா திருமண மண்டபமா போய் பார்க்கலாம் எங்கே இருக்குன்ட்டு. ஓகேவா? இது வரைக்கும் அவர் நேரில் பார்த்ததில்ல. டிக்டாக்ல பழக்கம். அந்த பழக்கம் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக இருந்துச்சு. நிறையா வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபேஸ்புக்கில், அப்புறம் டிக்டாக்லாம் பார்த்துருப்பீங்க. அவருடைய பொண்ணுக்கு தான் மேரேஜ் இன்னைக்கு. போகலாம் வாங்க. ஓகேவா? அப்படியே நேராக போனால் கோயில் வந்துடும், போய் பார்க்கலாம். இங்கே தான் எங்கேயோ சத்திரம் இருக்குது. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் காமிக்குது. நேராக போனால் கோயில் வந்துடும். நைட் ஆயின்னு இருக்கு, அப்படியே போனே இருக்குது. நேராக போயிட்டு வேண்டியது தான். இங்கெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு காலியாக இருந்துச்சு. இப்போல்லாம் பில்டிங் பில்டிங் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. கோயிலுக்கிட்டே வந்துட்டோம். கோயில் தாண்டி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அப்படியே கோயிலையும் பார்த்துட்டு போயிடலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். டைம் இருந்தால் கோயிலில் ரிசப்ஷன் முடிச்சுட்டு கோயிலுக்கு போனாலும் போவேன் நான். எப்படி தெரியல டைம் எப்படி ஆகுது. சரி, கோபுரத்தை பார்த்து கும்பிட்டுக்கலாம், உள்ளே போகலாம் வாங்க. ஆக்சுவலாக தான் கோயிலுடைய தெரு, கோயில் தெரு. நேராக போனால் அங்கே கோபுரம் தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த வெள்ளிக்கிழமைன்றதில் கூட்டம் அங்கே இருக்கும். கோயிலில் கண்டிப்பாக கூட்டம் இருக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோயில் திருவேற்காடு. எனக்கு என் ஒய்ஃபுக்கு பிடிச்ச கோயில் திருவேற்காடு. முத முதல்ல நான் கல்யாணம் இங்கே தான் வந்தோம் நாங்கள், இந்த கோயிலுக்கு தான். கோயில்கிட்ட வந்துட்டோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், திருவேற்காடு கோவில் கோபுரம். உள்ளே கொஞ்சம் கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ரிசப்ஷன் முடிச்சுட்டு வந்தாலும் வரும் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் இப்படி இருந்துச்சு, இப்போ அந்த பக்கத்தில் வச்சுருக்காங்க. ஏதோ ஆல்ட்ரேஷன் நடக்குதுன்ட்டு. நான் போயிட்டு வந்துடுறேம்மா, அங்கே போயிட்டு வந்து வரோம்மா. பிரேமாதாசா பிரேமதாஸ் திருமண மண்டபம் வந்தாச்சு கரெக்டாக. நான் சொன்ன கேப்டன் இவருடைய பொண்ணுக்கு தான் மேரேஜ். கரெக்டாக வந்தாச்சு, உள்ளே போகலாம். இதுதான் சத்திரம். திருவேற்காடு கோயிலுக்கு பேக்கில் ஒரு ஒரு நிமிஷம் வந்துடும். உள்ளே வந்து நம் நண்பரை பார்த்தாச்சு. ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் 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 வாங்க.
ரொம்ப சந்தோஷம். நம்ம டிக்டாக்லேருந்து பழக்கம், ஃபோனில் நிறைய பேசியிருக்கோம். இவர் அப்படியே லுக் லைக் அதே மாதிரி தான் இருப்பார், விஜயகாந்த் சார் மாதிரி தான். நிறைய ஃபேஸ்புக்கில் டிக்டாக்ல பயங்கர ஃபேமஸ்ஸு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குற ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி இவங்களுடைய மகளுக்கு ரிசப்ஷன், நாமளும் கண்டிப்பாக வாழ்த்தலாம். ரொம்ப ரொம்ப நன்றி என்னை இன்வைட் பண்ணதுக்கு.
கண்டிப்பாக.
ஓகேவா? Thank you sir, thank you so much.
ஓகே, இங்கே சாப்பாடு போட்டாச்சு. நல்லா இருக்கியாப்பா? ஸோ சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கீங்க, உட்காந்துக்கலாம். சாப்பிட உட்காண்டேன், வாங்க சாப்பிட்லாம். சாப்பாடு சாம்பார், சப்பாத்தி பன்னீர் சாப்பாடு சாம்பார். Thank you தலைவரே. ஆ இன்னும் கொஞ்சம் ஊற்று. ஆ போதும்.
வத்த குழம்பு வேறு லெவல் சூப்பராக இருக்குது. வத்த குழம்பு நம்மளுக்கு என்ன தான் சப்பாத்தி எல்லாம் இருந்தாலும் ரசம் இருந்தால் தான் ஒரு ஃபினிஷிங். ரசமும் வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே வேறு லெவல் சூப்பராக இருந்துச்சு. அருமையாக இருந்துச்சு சாப்பாடு. ஃபுல்லாக சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு சார். Thank you sir. நல்லா சாப்பாடுலாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஓகே, சாப்பிட்டாச்சு. மணமக்கள் வாழ்த்தியாச்சு, கிளம்பியாச்சு. நம்ம நண்பர்கள்லாம் இங்கே இருந்தாங்க. எல்லாம் போயிட்டு வரேன்ப்பா. பா பா கிளம்பியாச்சு. கிளம்புறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட சொல்லிட்டு போயிடலான்ட்டு. ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு. கல்யாணம்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. நம்ம நண்பர் அவருடைய மனைவி உங்கள் பிரதர் தங்கச்சி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. சரிங்களா? பார்க்கலாம் சார், பார்க்கலாம். வீட்டுக்கு வந்துட்டேன். சரியான டிராஃபிக். அங்கே ஒரு எட்டு மணி கிளம்புனேன். ஓ, எத்தனை மணிக்கு வரணும்? எட்டு மணினா கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தான். எட்டு மணி கிளம்புனேன். மணி என்ன பாருங்க, பார்த்தீங்களா? தெரியல உங்களுக்கு? இந்த இந்த கேமரா காமிக்கிறேன்.
முப்பத்து.
ஒம்பது முப்பது, ஒன்றரை மணி நேரம் ஆச்சு நான் வர்றதுக்கு. சாப்பிட்டியா சூரிய?
காய்ச்சா
என்ன சாப்பிட்ட?
முண்டு தோசை கொத்தமல்லி சட்னி.
சாப்பிட்டியா? இப்போ நான் எங்கே போயிட்டு வரேன் தெரியுமா? கேப்டன் குமார் பொண்ணுக்கு ரிசப்ஷன் கல்யாணம், அது போயிட்டு வரேன். கேப்டன் குமார் சொல், குமார் பொண்ணு நல்லா இருக்கணும், ஆசீர்வாதம்.
கும்மா ஐ ஒன்று ஐ நாளைக்கு.
தலை கவி நல்லா இருக்கணும். ஆ right, okay. Suri உங்களை பிரதர், குமார் பிரதர் சூரி உங்களை உங்கள் பொண்ணு ஆசீர்வாதம் பண்ணுறான். நல்லா இருப்பாங்க, நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருங்க.
நாளைக்கு.
Okay, good night.
குன்னு
பாயத்தரகன் யார் போட்டது?
பவானி.
பவானி யார்? யார் பவானி? யார்
ஆ
பவானி? யார்? என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டி உனக்கு என்ன ஆகணும்?
அண்ணி.
ஆ right, good night. நாளை நாளை
நாளை பார்க்கணும்.
ஆ சொல்லு.
பல் இங்க பார்க்கணும், பல் லுங்கி பார்க்கணும்.
கோசா பெல்லு?
அத்தை லுங்கி பார்க்க.
ஓ, லுங்கி சார் பெல்லு. சரி சரி, கச்சிச்சா பெல்லு கச்சிச்சா. Good night.
குன்னு.